Virudhunagar மாவட்டம் சாத்தூர் அருகே சொக்கலிங்கபுரத்தில் சுடுகாட்டு பாதை இல்லாததால் இறந்தவர் உடலுடன் சாலையில் போராட்டம். விருதுநகர் அருகே சொக்கலிங்கபுரத்தை சேர்ந்தவர் முக்காமால். இவர் அக்கிராமத்தில் ஜோசியம் பார்க்கும் வேலையில் ஈடுபட்டு வந்துள்ளார். இவர் உடல்நலக்குறைவால் இன்று காலையில் இறந்துவிட்டார். இன்று அவரின் உடலை அடக்கம் செய்ய வழக்கமாக சுடுகாட்டுக்கு செல்லும் பாதை ஒரு தரப்பினர் எங்களுக்கு சொந்தமான இடம், இந்த வழியாக உடலை கொண்டு செல்ல எதிர்ப்பு தெரிவித்து பாதையில் டிராக்டரை நிறுத்திவிட்டனர். இதனால் அப்பகுதியில் 2 மணி நேரத்திற்கும் மேலாக பதட்டமான சூழ்நிலை நிலவியதால் சம்பவ இடத்திற்கு சாத்தூர் வட்டாட்சியர் ராஜமணி, சாத்தூர் டிஎஸ்பி நாகராஜன் ஆகியோர் வந்து இரண்டு தரப்பினரும் பேசி சமாதானம் செய்தார். இது சிவில் வழக்கு, இருவரும் நீதிமன்றத்தில் சென்று தீர்வு காணுங்கள் என்று தெரிவித்தும் இரு தரப்பினரும் போராட்டத்தில் ஈடுபட்டதால் இப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
ஒரு செத்த பணத்தை எத்தனை நாள் வச்சு சாவ காத்துட்டு கிடக்கும்.